Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, யார் இந்த தத்துவ ஞானி பிளேட்டோ? கிரேக்க நாட்டின் ஏதென்ஸ் நகர உயர்குடியில் பிறந்தவர் தான் பிளேட்டோ. தன்னுடைய இருபதாவது வயசுல சாக்ரட்டிஸை கண்டு அவரது சீடராக மாறினார். உலகின் தலை சிறந்த தத்துவ ஞானிகளில் ஒருவரும் கணிதவியல் வல்லுநரும் அரிஸ்டாட்டிலின் குருவும் பிளேட்டோ தான். கிரேக்கத்துல பல தத்துவ ஞானிகள் தோன்றியிருந்தாலும் அவர்களில் மிக குறிப்பிடத்தக்கவராகவும் மிகவும் புகழ்பெற்ற அறிஞராகவும் திகழ்கிறார் பிளேட்டோ. அவர் எழுதிய குடியரசு அப்படிங்கிற நாவல் உலக புகழ் பெற்றது. இதை பல அரசியல்வாதிகள் மற்றும் ஆட்சியாளர்கள் பின்பற்றி பலவற்றை சாதிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு நாட்டை ஆள்றவங்களுக்கு நல்ல திறமையும் பயிற்சியும் வேணும். அதே போல ஒரு நாட்டை ஆள்வதற்கு ஆட்சியாளர்கள், அவர்களின் உதவியாளர்கள், இராணுவம், தொழிலாளர்கள் என பல்வேறு பிரிவுகள் ஆட்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு முதல் முதலாக கூறியவர் பிளேட்டோ தான். அரசின் ஒவ்வொரு பிரிவிலுமே தணிக்கை முறை வேண்டும் அப்படின்னு கூறியவரும் பிளேட்டோ தான். தத்துவ அறிஞரான பிளாட்டோவின் புகழ் பெற்ற கருத்துக்கள் சிலவற்றையும் நம்ம பார்க்கலாம். நமது கண்களால நாம் பார்க்கும் அனைத்து பொருட்களும் நிழல்களை போன்ற வெறும் தோற்றங்களே. அவைகள் ஒவ்வொன்றின் பின்னாலும் ஒரு அடிப்படையாக கருத்து ஒன்று இருக்கு அப்படிங்கிறதும் சொல்லியிருந்தாரு. பிளாட்டோவின் எழுத்துக்கள் அனைத்து உரையாடல் வடிவிலானது. அதில் அவர் தனி மனித முன்னேற்றம் மற்றும் மனிதத்தின் செல்வாக்கு ஆகிய இரண்டிற்கும் முக்கியமான இடங்களை கொடுத்திருந்தாரு. அவற்றின் தொகுப்புல சிலவற்றை இங்க பார்க்கலாம். இவை அனைத்துமே ரொம்ப முத்தானவைகள், நம் வாழ்வில் ரொம்பவும் பயன் தரக்கூடியவைகள். இதை கவனமாக கவனிங்க. காணப்படும் உலகம் வேறு, அறியப்படும் உலகம் வேறு அப்படின்னு சொல்லியிருக்காரு. கற்காமல் இருப்பதை விட ஒருவன் பிறக்காமல் இருப்பதே மேல். ஏனென்றால் ஒருவனின் அறியாமையே தான் சகலவிதமான துன்பத்திற்கும் அடிப்படையாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உலகத்தில் நல்லவர்கள் வெகு சிலரே, தீயவர்களும் அப்படியே. உலகத்தில் உள்ள பெரும்பாலானவர்கள் இரண்டிற்கும் மத்தியில் ஊசலாடி கொண்டிருப்பவர்கள் தான். என்ன அருமையான வார்த்தை. மனித மனங்களை ஆளும் திறமை பெற்றது பேச்சுக்கலை. ஆடம்பர வாழ்க்கை அடிக்கடி மருத்துவரை வீட்டிற்கு வரவழைக்கும். அருமையான கருத்து. அறிவு என்றால் அது அபிப்பிராயம் இல்லை. அபிப்பிராயம் என்பது நிலைக்கு ஏற்ப மாறக்கூடியது. ஆனா அறிவு என்பதோ எந்த சந்தர்ப்பத்திலுமே மாறாதது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீதியுடன் நடந்து கொள்ளும் மனிதன் நிம்மதியாகவும், அநீதியுடன் நடந்து கொள்ளும் மனிதன் கவலையுடனும் வாழ்றான். அறிவின் முன்னே அறியாமை தலை வணங்குகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எந்த மனிதனும் தான் பிறரால் ஏமாற்றப்படுவதை விரும்புவதே இல்லை அப்படின்னு சொன்னாரு. ஒவ்வொரு மனிதனும் துணிச்சல் உள்ளவனாக இருக்க வேண்டும், கண்ணியம் உள்ளவனாகவும் இருக்க வேண்டும். அரசியல் வேண்டாம் என்று நீங்கள் விலகி நின்றால் யாரை வெறுக்கிறீர்களோ அவருடைய ஆட்சியின் கீழே நீங்கள் வாழ நேரிடும் அப்படின்ற ஒரு அழகான கருத்தையும் சொல்லியிருக்கார்.
பொதுவாக சரியான பதிலை விட சரியான கேள்வி மிகவும் முக்கியமானது. மனித நடத்தை மூன்று முக்கிய மூலங்களில் இருந்து ஊற்றெடுக்கின்றது: ஆசை, உணர்ச்சி மற்றும் அறிவு. ஒரே நேரத்தில் மிகுந்த செல்வந்தராகவும் நல்லவராகவும் இருப்பது சாத்தியமே இல்லை அப்படின்னு அருமையான கருத்தையும் சொல்லியிருக்காரு. வறுமை வருவது செல்வம் குறைவதால் அல்ல, ஆசைகள் அதிகரிப்பதால தான். அதிகாரத்தை விரும்பாதவனே அதை அடைய தகுதியானவன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எவ்வளவு மெதுவாக இருந்தாலும் தொடர்ந்து முன்னேறும் எவரையும் ஒருபோதும் நம்பிக்கை இழக்கச் செய்யாதீர்கள். அந்த ஒருவர் நீங்களே அப்படின்னாலும் அப்படின்னு ஒரு முத்தான வார்த்தையை சொல்லியிருக்காரு. அழகு என்பது பார்ப்பவரின் கண்களில் உள்ளது. ஒரு கெட்ட நண்பனை விட ஒரு நல்ல எதிரியே மேலானவன் அப்படிங்கிறதும் அவரோட வார்த்தைகள் தான். தனக்கு என்ன தெரியாது என்பதை அறிந்தவனே புத்திசாலி. கற்றலின் முதல் படி மனிதனின் அகந்தையை அழிப்பதே ஆகும். கட்டாயத்தினால் பெறப்பட்ட அறிவு மனதில் பதியாது அப்படிங்கிற முத்தான வார்த்தையும் சொல்லியிருக்காரு. இந்த தத்துவங்கள் அனைத்துமே சொன்னது பிளேட்டோ அவர்கள் தான். இந்த தத்துவங்கள் நம்முடைய வாழ்க்கை பாதையை மேம்படுத்த மிகவும் சிறப்பானதாகவும் உதவும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சேனல்ல பதிவு செய்கிறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.